KALLAKURICHI விஷச்சாராயம் குடித்து மரணமடைந்த வழக்கின் புலன் விசாரணை மூன்று மாதங்களில் முடிக்கப்படும் என்று தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிபிஐ தரப்பில் தற்பொழுது இவ்வாறாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கடந்த ஆண்டு KALLAKURICHI மாவட்டம் கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்தி சுமார் அறுபத்தி ஏழு பேர் மரணமடைந்தார்கள். இந்த வழக்கில் விஷச்சாராயம் விற்பனை செய்வது, கடத்தியது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் சுமார் இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டு இந்த வழக்கை சிபிஐயும் விசாரித்து வருகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ் மற்றும் தாமோதரன் ஆகியோர் ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு நீதிபதி சுந்தர்மோகன் முன்பாக இன்று விசாரணையாக வந்தது. அப்போது சிபிஐ தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் விஷச்சாராயம் தொடர்பான இந்த வழக்கு மூன்று மாதங்களில் விசாரித்து முடிக்கப்படும் என்று உத்தரவாதமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான தாமோதரன் மற்றும் கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்றும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. மனுதாரர்கள் தரப்பில் பத்து மாதங்களுக்கு மேலாக சிறையில் உள்ளதாகவும் நீதிமன்றம் இருக்கக்கூடிய நிபந்தனைகளை ஏற்க தான் தயாராக இருப்பதால் தங்களுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து நீதிபதி இந்த வழக்கில் இதுவரை எத்தனை பேர் சிறையில் உள்ளனர் என்பது தொடர்பாக பதிலளிக்க சிபிஐ தரப்புக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை வருகிற ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.